இளைஞனே, விழித்தெழு, ஆற்றலை அணிந்து கொள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இளைய தம்பி தங்கைகளே, ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் இன்று பார்த்து ஏசாயா இறைவாக்கு புத்தகம் 51ஆம் அதிகாரம் 9வது வசனம் மூலம் பேசுகின்றார். ஏசாயா 51:9, விழித்தெழு, விழித்தெழு, ஆண்டவரின் புயமே ஆற்றலை அணிந்து கொள். பண்டைய நாட்களிலும் முந்தைய தலைமுறைகளிலும் செய்தது போல் விழித்தெழு. ராகாவை துண்டு துண்டாக வெட்டியதும் பறவை நாகத்தை ஊடுருவி குத்தியதும் நீதான் அன்றோ. ஹல்லேலூயா, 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 விழித்தெழு, விழித்தெழு ஆண்டவரின் புயமே என்று ஏசாயா 51 9ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்திலே சொல்கின்ற ஆண்டவர் 52வது அதிகாரம் முதல் வசனத்திலே விழித்தெழு, விழித்தெழு சீயோனே, உன் ஆற்றலை அணிந்து கொள் என்று சொல்கின்றார்.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இங்கே சீயோன் என்று சொல்லப்படுகிறது பெண் பிள்ளைகளுக்கு அர்த்தமாகவும், ஆண்டவரின் புயமே என்று சொல்லப்படுவதை வாலிப தம்பிகளுக்கு அர்த்தமாகவும் எடுத்துக்கொண்டு இந்த இறைவார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை வல்லமைப்படுத்தப்படுகிறார், தன்னுடைய ஆற்றலை கொடுக்க போகிறார் என்ற வாக்குத்தத்தத்தோடு கூட இந்த தியானத்திற்குள்ளே நாம் கடந்து போக இருக்கின்றோம். பிரியமானவர்களே, ஆற்றலை அணிந்து கொள்ளுங்கள், விழித்தெழுங்கள். ஆம், இளமை பருவம் விழிப்போடு செயலாற்றக்கூடிய ஒரு பருவம், துடிப்போடு செயலாற்றக்கூடிய ஒரு பருவம், லட்சியத்தோடு கூட ஒரு தீ போல் நீங்கள் இன்று எழுந்து மக்களுக்காகவும் பிறருக்காகவும் ஓட வேண்டிய ஒரு பருவம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை விழித்தெழச் சொல்கின்றார். ஆண்டவரின் புயமே ஆற்றல் அணிந்து கொண்டு ராகாவை துண்டு துண்டாக வெட்டியது போல, பறவை நாகத்தை குத்தியது போல இன்றும் நீ செயலாற்ற வேண்டும் என்று சொல்கின்றார். அது என்ன அது அந்த ராகாப், அது என்ன அந்த பறவை நாகம் நீங்க சொல்வீங்க. பிரியமான பிள்ளைகளே, இன்றைய உலகத்தை சற்றே கண் திறந்து பார்த்தீர்கள் என்றால், ஊடகங்களை பார்த்தீர்கள் என்றால், செய்தித்தாள்கள் எடுத்து புரட்டினீர்கள் என்று சொன்னால் என்னென்ன அங்கே நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். அறிவியல் மிக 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 வேகமாக முன்னேறிக் கொண்டே போகின்றது. நாம் நடக்கின்ற நடையை விட அதிக வேகமாக ஓடுகின்றது என்றே சொல்லலாம். கண்களை திறந்து பாருங்கள். அறிவியல் வளர்ச்சி துரிதமாக எலக்ட்ரானிக் துறையிலே இன்றைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு எல்லா ஒரு நிமிடத்துக்குள்ளே ஒரு கண் சிமிட்டுகிற பொழுதிலே ஒரு உலகத்தின் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு நாம் தொடர்பு கொள்கின்றோம். காரியங்களை நாம் ஒரு பட்டன் தட்டின உடனே ஆற்றி விடுகின்றோம். இப்படிப்பட்ட விஞ்ஞான வளர்ச்சி இருந்தும் இன்று நாம் காண்பது என்ன? இந்த உலகத்திலே பாவம், பாவ அக்கிரமம், மனித இனம் கண்டுபிடிக்காத, இதுவரைக்கும் கண்டுபிடிக்காத ஊழல்கள், சூதாட்டம், விபச்சாரம், திருடு, குடிபோதை, இன்று தற்கொலை படை, தீவிரவாதம், குண்டுவெடிப்புகள், இப்படிப்பட்ட கொடுமைகள் இன்று மலிந்திருக்கிறதையும் தலைவிரித்து ஆடுகிறதையும் நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவுதான் அறிவியல் முன்னேறினாலும், எவ்வளவுதான் பொருளாதாரத்தில் நாம் முன்னேற்றம் கண்டாலும் இந்த அழிவுகளை தடுத்து நிறுத்த வேண்டாமா? ஆம், இளைய சமுதாயமே, இன்று ஆண்டவர் உங்களை எழுப்புகின்றார். இன்றைய நாளிலே நீங்கள் எழுந்திருங்கள். அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த மனுக்குலத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை. அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் மக்களை தடுத்து நிறுத்த வேண்டியது உங்களுடைய கடமை என்று சொல்லி அன்பான வாலிப சகோதரனே சகோதரியே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தட்டி எழுப்புகின்றார். இந்த ஆற்றல் எப்படிப்பட்ட ஆற்றல், எப்படிப்பட்ட ஆற்றல், எங்கிருந்து இந்த ஆற்றல் நமக்கு வரும் என்று சொல்லி நீங்கள் சிந்திக்கலாம். அன்பாண்டவர்களே, உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. நீங்கள் எல்லாம் படிக்கிறீங்க, அறிவியல்ல படிக்கிறீங்க, எலக்ட்ரானிக்ஸ்ல படிக்கிறீங்க, இன்னைக்கு என்ஜினியரிங் பல விதமான தொழில்நுட்பத்துல படிக்கிறீங்க, பல விதமான ஆற்றல்கள், solar energy, atomic energy, nuclear power, இன்னைக்கு wind power, water power, everything is a power, man power, muscle power, money power, everything is power today. அப்படின்னு சொன்னா மனுஷன் இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு சக்தி உள்ளனா இருக்கணும், ஆற்றல் உள்ளனா இருக்கணும், எவ்வளவு அவன் தான் பலசாலின்னு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முன்னேற காலம். அப்படிப்பட்ட ஆற்றல்களை தரித்துக் கொள்கிற ஒரு காலம். ஆனால் ஆண்டவரும் இன்றைக்கு உங்களை எழுந்திரு, விழித்தெழு, ஆண்டவரின் புயமாக செயல்படு, சியோன் மகளே நீ விழித்தெழு என்று சொல்றது எந்த ஆற்றலோடு கூட என்று சொன்னால் என்றும் குறைவுபடாத பரிசுத்த ஆவியினுடைய ஆற்றலினாலே. திருத்தூதர்கள் பணி முதல் அதிகாரம் 8வது வசனத்திலே ஆண்டவர் இவ்வாறாக கூறுகின்றார், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வரும்பொழுது நீங்கள் வல்லமை பெற்று எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
அன்பாண்டவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை அந்த ஆற்றலை, அந்த உன்னத ஆற்றலை, அந்த தெய்வீக ஆற்றலை, அந்த விண்ணக ஆற்றலை அணிந்து கொள்ளும்படியாக அழைக்கின்றார். நான் இப்பொழுது உங்களுக்கு எடுத்துச் சொல்லிய எல்லா சமூக கேடுகளும் அழிவும் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால், அவை எல்லாம் இந்த பூமியின் முகத்திலிருந்து மாற்றப்பட வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவருடைய ஆக்கம் சக்தியும் அந்த வல்லமையும் மட்டும்தான் இன்று செயலாற்ற முடியும். எனவே இன்று உங்களை பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமைக்கு நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். அவருடைய ஆற்றலுக்கு நீங்கள் அடிபணியுங்கள். ஆண்டவர் உங்களை எடுத்து அற்புதமாக பயன்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே, ஆகுமே, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமே, ஆகுமே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீதி தலைவர்கள் புத்தகம் 6ஆம் அதிகாரத்தை எடுத்து நீங்கள் படித்தீர்கள் என்றால் அங்கே அருமையான ஒரு வாலிபன் கிதியோனை பற்றிய செய்தியை நாம் வாசிக்கின்றோம். நீதி தலைவர்கள் புத்தகம் 6ஆம் அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் எப்படி கிதியோன் என்ற இளைஞனை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துகிறார் என்று சொல்லி உங்களுக்கு நன்றாக புரியும். இந்த கிதியோன் வாழ்ந்த காலம் இஸ்ராயேல் மக்கள் மிதியானியருக்கும் அம்மோனியருக்கும் அடிமைப்பட்டு கிடந்த காலம். இஸ்ராயேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டெழுந்து வந்து அவர்கள் கானான் நாட்டிலே குடிபுகுந்த பொழுது அவர்கள் கடவுளுடைய சட்ட திட்டங்களுக்கு அடிபணிந்து வாழ்ந்த மாத்திரத்தில் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்தார்கள். கடவுளுடைய கட்டளைகளையும் சட்ட திட்டங்களையும் அவர்கள் நிராகரித்து கீழ்ப்படியாமல் அந்நிய தெய்வ வழிபாடு, சிலை வழிபாடு, விபச்சாரம், ஆண்டவருக்கு அருவருப்பை கொடுக்கக்கூடிய பாவங்களிலே அவங்க ஈடுபட்ட மாத்திரத்திலே அவர்களை பகைவர்களுக்கு ஒப்புக் கொடுத்தார். அப்படியாக மிதியானியர் அம்மோனியர் என்ற இரு இனத்தாரிடையே இஸ்ராயல் மக்கள் மாட்டிக்கொண்டார்கள். இந்த மிதியானியர் இஸ்ராயல் மக்களை கொடுமைப்படுத்தினார்கள். அவருடைய நிலப்பலங்களை தீயிட்டு கொளுத்தினார்கள், ஆடு மாடுகளை விரட்டி அடித்தார்கள், மக்களுடைய குடியிருப்புகளை தரைமட்டமாக்கினார்கள். சொல்லொணா வேதனை அவர்கள் அனுபவித்தார்கள். ஆண்டவரை நோக்கி அவர்கள் கூக்குரலிட்டார்கள். ஆண்டவர் கிதியோன் என்ற ஒரு இளைஞனை எழுப்புகின்றார். அந்த கிதியோன் ஆண்டவருடைய அழைப்பை கேட்கும் பொழுது அவன் கோதுமை அடித்துக் கொண்டிருக்கின்றான். ஆண்டவர் அவனுக்கு தோன்றுகிறார். நீங்கள் 6ஆம் அதிகாரம் நீதி தலைவர்கள் புத்தகத்தை எடுத்து வாசித்தீர்கள் என்றால் அருமையாக உங்களுக்கு விளக்கம் வரும். அதிலே அந்த கிதியோன் தன்னுடைய தந்தைக்கு சொந்தமான யோவாசனுடைய களத்திலே கோதுமை அடித்துக் கொண்டிருக்கிறார். தூதர் வந்து அவரை வாழ்த்தி மாவரினை வாழ்க என்று சொல்லி மிதியானியர் கையிலிருந்து நீ இஸ்ராயல் மக்களை விடுவிப்பாய் என்று சொல்கின்றார். அப்பொழுது இந்த கிதியோன் என்ன சொல்கின்றான்? நான் எப்படி இந்த மக்களை மிதியானியர் கையிலிருந்து விடுவிக்க முடியும் அப்படி என்று கேட்கிறார் அந்த கிதியோன். அப்பொழுது ஆண்டவர் கிதியோனிடம், நான் உன்னோடு இருப்பதால் நீ ஒரு தனி ஆளாக இந்த மிதியானியரை வெல்வாய் என்று சொல்கின்றார். நீதித்தலைவர்கள் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே, நான் உன்னுடன் இருப்பதால் நீ ஒரு ஆளாக மிதியானியரை வெல்வாய் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, அந்த கிதியோன் ஒரு இளைஞன். அந்த இளைஞனுக்குரிய ஆற்றலை உடையவன். 14வது வசனத்தில் எப்படியாக சொல்கின்றார்? ஆண்டவர் அவர் பக்கம் திரும்பி, உன்னுடைய இதே ஆற்றலுடன் நீ செல்வாய், மிதியானியர் கையிலிருந்து இஸ்ராயலை நீ விடுவிப்பாய், உன்னை அனுப்புவது நான் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இதுதான் கடவுள் இன்று உங்களுக்கு தருகின்ற ஆற்றல். ஆண்டவர் நமக்கு உங்களுக்கு கொடுக்கின்ற ஆற்றலோடு கூட நீங்கள் கடந்து செல்வீர்கள். அன்று அந்த கிதியோன் ஆண்டவர் கொடுக்கின்ற ஆற்றலோடு கடந்து சென்று ஒரு தனி நபராக, ஒரு தனி ஆளாக இஸ்ராயல் மக்களை மிதியானியர் கையிலிருந்து விடுவித்தார். அவர் விடுவித்த பிறகு இந்த இஸ்ராயல் மக்கள் கூடி கிதியோனை என்ன சொல்கிறார்கள்? நீ எங்களுக்கு ஆட்சி செய்யணும், நாங்க ராஜா இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ கிதியோன் என்ன சொல்கிறார்? நான் உங்களை ஆள மாட்டேன், என் மகனும் உங்களை ஆளமாட்டான், ஆண்டவரே உங்களை ஆழ்வார் என்று சொல்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த கிதியோன் ஆண்டவர் ஒருவர் மாத்திரம்தான் அரசர் என்று சொல்லி, அந்த கிதியோன் எப்படி இஸ்ராயேல் மக்கள் தன்னை அரசனாக்க விரும்புகிறார்கள் என்று தெரிஞ்சும் ஆண்டவர் ஒருவர் மாத்திரம் உங்களை ஆழ்வார் என்று சொல்கின்றார். அன்பார்ந்த பிள்ளைகளே, இன்று ஆண்டவர் உங்கள் கையிலே அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை கொடுக்க காத்திருக்கின்றார். பாவத்துக்கு அடிமைப்பட்ட இந்த உலகம், சாபத்துக்கு அடிமைப்பட்ட இந்த உலகம், லஞ்சமும் குடிவெறியும் ஏமாற்றம் பலவிதமான ஊழல்களும் நிறைந்த இந்த உலகத்திலே உங்களை ஆண்டவர் அனுப்புகிறார் என்றால், அவர் கொடுக்கின்ற ஆற்றலோடு கூட நீங்கள் கடந்து சென்று ஒரு தனி மனிதனாக, ஆண்டவருடைய வல்லமையை தரித்துக் கொண்ட ஒரு தனி இளைஞனாக, ஒரு தனி இளம் பெண்ணாக இன்று நீங்கள் இந்த மக்களை நீங்கள் மீட்க வேண்டும். தீமையின் பிடியிலிருந்து, பாவத்தின் பிடியிலிருந்து, சாத்தானின் பிடியிலிருந்து, உலகத்துக்கு அடுத்த பெருமைகளிலிருந்து இவர்களை மீட்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். நான் தனியா இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தயங்க வேண்டாம். உங்களுக்கு ஆற்றலை தருவது ஆண்டவருடைய வார்த்தை. ஒரு கிதியோனை பார்த்து சொல்றார், நான் தர ஆற்றலோடு கடந்து போன்னு சொன்னார். இந்த ஆற்றலால் நீங்க நிரப்பப்படுறீங்க. எப்படி ஒரு பவர் சோர்ஸ்ல ஒரு பிளக மாட்டினாக்க அந்த எலக்ட்ரிக் சோர்ஸ்ல இருந்து எப்படி அந்த பவர் எடுத்துக்கிட்டு சார்ஜிங் ஆகுதோ ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், அத மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த 3 நாட்களும் ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கிற அந்த ஐக்கியத்தினாலே ஆற்றலை பெற்றுக்கொள்றீங்க, சார்ஜ் ஆகுறீங்க. அப்ப பெற்றுக்கொண்டு நீங்க கடந்து போகணும். இந்த உலகத்துல நீங்க கடந்து போகணும். கடந்து போய் பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிற மக்கள், தீமையின் பிடியில் இருக்கிற மக்கள், இவர்களை மீட்க வேண்டும். தீமையை என்று பரப்பிக் கொண்டிருக்கிற தீய சக்திகள், சாத்தானின் சக்திகளில் இருந்து மக்களை நீங்கள் மீட்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.